அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஆனி உத்தர திருமஞ்சனம் என்பது என்ன, திருமஞ்சனம் நடத்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். திருமஞ்சனத்தை தரிசித்தால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடத்தப்படும். ஆனால் சிவ வடிவங்களில் ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருடத்திற்கு 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இந்த 6 அபிஷேகங்களில் ஒன்றுதான் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருமஞ்சன உற்சவம் ஆகும். ஆனி மாதம் நடக்கும் திருமஞ்சனத்தை தரிசித்தால் நமக்கு வாழ்வில் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். ஆனி உத்திர திருமஞ்சனம் ஆடல் அரசனான நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த உற்சவங்களில் ஒன்றுதான் ஆனி உத்திர திருமஞ்சனம் ஆகும். அதாவது நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா அபிஷேகம், மாசி சதுர்த்தசி ஆகிய 6 நாட்களில் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இதில் ஆனி மாத வளர்பிறையில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடத்தப்படும் அபிஷேகத்திற்கு ஆனி உத்திர திருமஞ்சனம் என்று பெயர். இதனை மகா அபிஷேகம் என்றும் சொல்வதுண்டு. அனைத்து சிவன் கோவில்களிலும் இந்த உற்சவம் நடத்தப்படும் என்றாலும் சிதம்பரத்தில் மட்டும் 10 நாட்கள் வெகு விமர்சையாக இந்த உற்சவம் அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை.
தரிசனம் செய்தாலே
அனைவராலும் சிதம்பரத்திற்கு சென்று நடராஜருக்கு நடக்கும் மகா அபிஷேகத்தை தரிசிக்க முடியவில்லை என்றாலும் அருகிலுள்ள சிவன் கோவிலில் நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசிக்கலாம். இந்த ஆண்டு ஆனி உத்தர திருமஞ்சனம் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. இதற்கான 10 நாள் விழா சிதம்பரத்தில் ஜூன் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆனி திருமஞ்சனம் நடத்த காரணம் என்ன என்பதை அறிவோம். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருந்தை மரத்தடியில் காட்சி அளித்தது ஆனி மாத உத்திர நட்சத்திர தினத்தில்தான். மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய திருக்காட்சியை அளித்து அவர் சொல்ல சொல்ல சிவபெருமானை தன்னுடைய கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். மாணிக்க வாசகர் சொல்ல தான் எழுதியதாக சிவபெருமானை தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில் கையெழுத்து போட்டதுடன் மாணிக்க வாசகரையும் தில்லை சிதம்பரத்தில் தன்னுடன் ஜோதியாக ஐக்கியமாக்கி கொண்ட தினமும் இந்த ஆனி உத்திர நட்சத்திர நாளில்தான். இதனை சிறப்பிக்கும் விதமாகவே இந்த நாளில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. மகா அபிஷேகம் ஆனி உத்திர தரிசனம் என்றால் என்ன? சிதம்பரம் நடராஜருக்கு ஒவ்வொரு உற்சவத்தின் போதும் ஒவ்வொரு சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். சித்திரை, ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய 4 மாதங்களில் நடக்கும் உற்சவங்களின் போது தில்லை கனகசபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படும். அதேபோல் ஆனி மாத உத்திர திருமஞ்சனமும் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனமும் ராஜசபையில் வைத்து நடத்தப்படும். இதில் ஆனி திருமஞ்சனம் அன்று அதிகாலை 3 மணிக்கு துவங்கி தொடர்ந்து 6 மணி நேரம் திருநீறு, பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுவதற்கு மகா அபிஷேகம் என்று பெயர். பொன்னம்பலமான சிதம்பரத்தில் 10 நாட்கள் நடைபெறுவது ஆனி உத்திர திருவிழா. ஆனி உத்திர நட்சத்திரத்தன்று இங்குள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் அதிகாலையில் அபிஷேகம் நடக்கும். அன்று பகல் 1 மணிக்கு நடராஜரும் சிவகாமி அம்மனும் ஆனந்த நடனம் செய்தபடியே எழுந்தருள்வர். இன்றைய தினத்தில்தான் நடராஜர் சன்னதிகளில் ஆனி திருமஞ்சனம் நடக்கிறது. பக்தர்கள் நடராஜரை தரிசித்து தங்கள் வேண்டுதலை வைக்க ஆனி திருமஞ்சனம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் ஆகும். 9ஆம் நாளில் பஞ்சமூர்த்திகள் அனைவரும் 5 தேர்களில் பவனி வருவார்கள். நடராஜ பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி 4 வீதிகளில் உலா வந்த பின்னர் இரவில் ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் தங்குவார். ஆனி உத்திரமான 10ஆம் நாளன்று வைகறையில் ஆனி திருமஞ்சன அபிஷேகம் விமரிசையாக நடைபெறும். பகல் 1 மணிக்கு நடராஜரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த நடனம் செய்தபடியே ஞானாகாச சித் சபையில் எழுந்தருள்வர். பெருமானும் சிவகாமி அம்மனும் மாறி மாறி நடனம் செய்து சிற்றம்பல மேடைக்கு எழுந்தருளும் காட்சி அனுகிரக தரிசனமாகும். அன்றிரவு மீண்டும் சித் சபையாகிய சிற்றம்பலத்தில் கடாபிஷேகம் நடைபெறும். நடராஜ பெருமானுக்கு ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று சாயரட்சை பூஜையில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்வதுதான் ஆனி திருமஞ்சனம். சிவாலயங்களில் அமைந்துள்ள நடராஜர் சபையில் ஆனி திருமஞ்சனம் விசேஷமாக கொண்டாடப்படும். அன்று சிதம்பரம் ஆலயத்தில் ஆதி மூலவர் சந்திர மௌலீஸ்வரருக்கு ஆறுகால பூஜைகள் வெகு விமரிசையாக நடக்கும். அப்போது கனக சபையில் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இது முடிந்த பின் சிவகாமி அம்மை சமேத நடராஜருக்கு 16 வகை தீபங்களால் ஆராதனை காட்டப்படும். ஆனி திருமஞ்சன விழாவை சிதம்பரத்தில் ஆரம்பித்து வைத்தவர் பதஞ்சலி மகரிஷி. இவர் ஆதிசேஷனின் அம்சம் ஆவார். மூலவர் நடராஜரே தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகளிலும் உலாவரும் அதிசயம் இங்கு மட்டுமே நடக்கிறது. தேர் வீதியுலா ஆயிரங்கால் மண்டபம் வந்தடைய நடு இரவாகிவிடும். இந்த மண்டபத்திற்கு ராஜசபை என்றும் அரசம்பலம் என்றும் பெயர். இரவு நடராஜரும் சிவகாமி அம்மையும் இம்மண்டபத்தில் தங்குவார்கள். மறுநாள் திருமஞ்சனம் நடைபெறும். அபிஷேகம் அலங்காரம் முடிந்த பின் இருவரும் ஆனந்த தாண்டவம் ஆடியபடி ஞான சபையான சிற்சபையில் எழுந்தருள்வார்கள். அங்கு கடாபிஷேகம் நடைபெறும். அடுத்த நாள் விடையாற்றி உற்சவம் முடிந்த பின் கொடியிறக்கம் கண்டு விழா இனிதே நிறைவேறும். ஆனி மாதம் நடக்கும் திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தால் செல்வ வளம், மகிழ்ச்சி, துன்பங்களிலிருந்து விடுதலை, சிவபெருமானின் முழுமையான அருள், திருமண வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, பண நெருக்கடி மற்றும் உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஆகியவை கிடைக்கும். மேலும் கலைகளில் ஆர்வம் உள்ள மாணவர்கள் ஆனி திருமஞ்சன தினத்தன்று நடராஜ பெருமானை தரிசித்து அவரின் அருளை முழுமையாக பெற்று கலைகளில் சிறந்து விளங்கலாம்.
என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் ஆனி திருமஞ்சனம் பற்றி அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.